Astroviswa நேயர்களுக்கு வணக்கம். ஒரு குழந்தை இயற்கையான முறையில் பிறந்ததா செயற்கையான முறையில் பிறந்ததா என்பதை கண்டறிய ஒரு ஆண் ஜாதகத்தில் சூரியன், செவ்வாய், குரு இந்த பாகைகளை கூட்டி 360ற்கு மேல் இருந்தால் அந்த பாகைகளை கழித்து எந்த இடத்தில் அந்த பாகை விழுகிறதோ அது பீஜம் என்று பெயர். அது ஆண் ராசியாக இருக்குமானால் நிச்சயமாக இயற்கையாகவே குழந்தை பிறக்கும். பீஜம் விழுந்த ராசியோ ஐந்தாம் இடமோ தீய கிரகங்கள் சேர்க்கை பார்வை இருக்குமானால் அந்த குழந்தை செயற்கை முறையில் பிறந்த குழந்தை. அதே போன்று பெண் ஜாதகத்தில் சந்திரன், செவ்வாய், குரு பாகைகளை கூட்டி 360க்கு மேல் இருக்குமானால் 360ஐ கழித்துவிட்டு மீதி அந்த பாகை எந்த ராசியில் விழுகிறதோ அது சேஷ்டா என்று பெயர். சேஷ்டா பெண் ராசியாக இருக்கும் பட்சத்தில் குழந்தை இயற்கையாகவே பிறக்கும். ஐந்தாம் இடமும் சேஷ்டா ராசியும் தீய கிரகங்கள் சேர்க்கை பார்வையில் பாதிக்கப்பட்டிருந்தால் குழந்தை செயற்கை முறையில் பிறக்கும். நன்றி, வணக்கம்.